எனக்கு ஏழரை சனி நடக்குது. நான் வேலை செய்கிற இடத்துல ஒரே பிரச்சனைகளாக இருக்குது. வெளிநாட்டுக்கு போகலாமா? அப்படி இல்லாட்டி திருமணம் பண்ணிக்கலாமா? எது பண்ணட்டும்?
ஏழரை சனி. முதல்ல ஏழரை சனின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. 2.5 2.5 2.5 வருஷமாக 3 ராசியில் சஞ்சரிக்கிற காலம் 3 2 ஏழரை சனி, 3 2.5 ஏழரை. இந்த ஏழரை சனி காலங்கிறது சனி பகவானோட ஆளுமைக்கு உட்பட்ட காலம். இந்த ஆளுமையில் அவர் என்ன செய்வாருன்னா அவருக்கான வேலையை செய்வார். அவரோட வேலை என்னன்னா கர்மக்காரகன், கர்மத்துக்கு பலனை தருபவர். நம்மளோட பூர்வ ஜென்ம பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நமக்கு தர வேண்டியதை தருவார். அது எந்த பகுதியில் எப்போ தருவார்னு ரெண்டு இருக்குது. 1 3 6 1 இல்லை 3 6 11 ஆகிய 3 இடங்களில் இருக்கும்போது பூர்வ ஜென்மத்தில் நம்ம செய்த புண்ணியத்துக்கான பலன்களை தருகிறார். 4 12 1 2 ஆகிய இடங்களில் இருக்கும்போது 4 8 12 1 2 ஆகிய இடங்களில் இருக்கும்பொழுது அவர் பூர்வ ஜென்மத்தோட பாவங்களுக்கான பலன்களை தருகிறார். மற்ற இடங்களெல்லாம் இன்னும் விசேஷமாக இருக்காது, நியூட்ரலாக இருக்கும். இப்போது இதுதான் அவரோட பலன். இப்போ ஏழரை சனி அப்படிங்கிறது, அஷ்டம சனி அப்படிங்கிறது, அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது, அதை தான் இந்த 5 இடம் சொன்னோம். 4ஆம் இடத்தை 5 அர்த்தாஷ்டம சனின்னுவோம், 8ஆம் இடத்தை அஷ்டம சனின்னு சொல்லுவோம். மீதி 12 1 2ன்ற வரிசையாக 3 இடத்த ஏழரை சனின்னு சொல்லுவோம். ஆக இது 3ம் சேர்ந்தது ஏழரை. இந்த காலத்தில் சனி பகவானும் உங்களை நல்லது செய்வார் அவங்களுக்குன்னா நல்லதெல்லாம் செய்யவே மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் பூர்வ ஜென்ம பாவத்துக்கான பலனை தான் தருவார். இந்த 5 இடங்களில் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுடைய தசா காலத்தோட காம்பினேஷனோட சேரும்போதும் அவங்களோட பூர்வ ஜென்மத்தில் அவங்க செய்த பாவத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நமக்கு நடக்கக்கூடிய அளவு கூட குறைய இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். கெடுதல் அப்படிங்கிறது அல்லது கெடுபலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதனோட அளவு தான் கூடவோ குறைவோ இருக்கும், அதில் மாற்றம் இருக்காது. ஆக அளவு தான் மாறுது, அவருடைய சுபாவம் மாறாது. இந்த நேரத்தில் இதை தான் செய்வார். அதே போல் 3ஆம் இடத்துக்கு வரும்போதும் 6ஆம் இடத்துக்கு வரும்போதும் 11ஆம் இடத்துக்கு வரும்போதும் கொடுக்குறவர் நிறைய நல்ல நன்மைகளை செய்வார். அது எவ்வளோ செய்வார் அப்படின்னா அதுவும் நம்மளால் சொல்ல முடியாது. நம்மளோட பூர்வ ஜென்மத்தில் எவ்வளோ கொடுத்து வச்சோமோ அதெல்லாம் இப்போ தருவார். அதுக்கேற்ற மாதிரி தான் பலன் உண்டு. இது ஏழரையோட கேரக்டர். இப்போது வேலை சரியில்லை, அது சரியில்லைன்னா அதான் கெடுபலன்னு அர்த்தம். முதல் 2.5 ரவுண்டு, ஒரு 2.5 வருஷம் விரைய சனி அப்படிங்கும்போது சேமிப்புகள் குறையும், நம்ம சுற்றி இருக்கிற சேமிப்பு, நம்ம சேர்த்து வச்ச சேமிப்பு நல்ல பேராக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம கூட இருக்கிறவங்களுக்காக நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டே வரும். இதுதான் முதல்ல நடக்கும். ரெண்டாவதாக, ஜென்ம சனி வரும்போது உறவெல்லாம் பகையாகும், பெரிய பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்படும். அவமானம், பாதிப்பு, பகை, சிறை, இந்த மாதிரி பெரிய பெரிய துன்பங்கள்லாம் கூட வரக்கூடிய அமைப்பு உண்டு. ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது நம்மளை கெடுக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. நிராயுத பாணியாக சும்மா கிடப்போம், அவ்வளோதான். புயல் வந்த பின்னாடி ஒரு அமைதி ஏற்படும் பாருங்கள், புயலுக்கு பின்னே அமைதின்னுவாங்களே, அந்த மாதிரி மழை பெஞ்சதுக்கப்புறம் ஈரப்பதம் மட்டும் அப்படியே இருக்கும், அது காயறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதனால் இவர் 5 வருஷத்தில் அடித்து செஞ்சதெல்லாம் அடுத்த 2.5 வருஷத்தில் காய விடுறதுக்கான நேரம் தான் அது. அடுத்த லைஃப்பை ரீஸ்டார்ட் பண்ண போகிறோம், அதுக்கான நேரமாக இருக்கும். இதுதான் அதோட தன்மை. இப்போது வேலையில் பிரச்சனை வரும், ஓகே. அதுக்காக வெளிநாடு போயிடலாமா, வெளியூர் போயிடலாமா அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இன்னும் சில பேர் உங்கள் குடும்பத்துலலாம் இருப்பாங்க. இப்படி ஜாயின்ட் ஃபேமிலியாக ஒரு காலத்தில் இருந்தாங்க. ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது ஏழரை சனியோட பாதிப்பு வெகுவாக குறைவாக இருக்குங்க. ஒரே ராசியை சேர்ந்தவங்க இருந்தால் கொஞ்சம் பாதிப்பு அதிகம் இருக்கும். நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டால் அது தீர்வானாக்கா அது பேர் தீர்வு கிடையாது. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே கல்யாணம் எங்களுக்கெல்லாம் ஏழரை வந்தால் என்ன பண்ணுறது, இன்னொரு வாட்டி கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அது கிடையாது. அப்போ அந்த மாதிரி இருந்ததுன்னா ஏழரை சனிக்கு தீர்வு கல்யாணம் பண்ணால் அது கிடையாது. ஆனால் கல்யாணம் பண்ணுறவங்க ஒரே ராசியாக பண்ணக்கூடாதுன்னெலாம் சொல்லுவோம் நாங்கள். ஏக ராசி பண்ணாதீங்க, ஏக நட்சத்திரம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவோம். ஏக நட்சத்திரம் பண்ணாக்கா ரஜியுங்கிற முக்கியமான பொருத்தம் அடிபடும். தசாபுத்தி எல்லாம் ஒரே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரே தசைகள் காலத்துக்கும் வரும். இந்த ரெண்டு காரணத்துக்காக ஏக நட்சத்திரம் பண்ண வேண்டாம்னு சொல்லுவோம் பொருத்தத்தில். ஏக ராசி பண்ண வேண்டாம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரே ராசியை சேர்ந்தவங்க பண்ணாங்கன்னா 7.5 + 7.5 15 இருக்கும். 7.5 + 7.5 15. அப்போது அவங்களோட பாதிப்பு வந்து மிக அதிகமாக இருக்கும். நல்லா வரும்போதும் நல்லது வரும்போதும் நான் அப்படியே டபுளாக வரும், கெட்டது வரும்போதும் டபுளாக வரும். அதனால் ஏழரை சனியில் கல்யாணம் பண்ணுறது பெருசு இல்லை, பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு ஏழரையில் கல்யாணம் நடக்கும். ஆனால் அதே ராசியை பண்ணக்கூடாது. இதுதான். ரெண்டாவது, ஏன் அந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா, வேறு ஒரு ராசியை சேர்ந்தவங்கள பண்ணும்போது அவங்களுக்கு சனி பகவான் சாதகமாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் சாதகமாகவோ அல்லது நியூட்ரலாகவோ இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்மளோட பாதிப்புலாம் பாதியாக குறையுங்க, பாதியாக குறையும்.
எப்படி 7.5 + 7.5 15ன்னு சொல்கிறோமோ, 7.5ல் ஒரு மைனஸ் ஒரு 4 சேர்ந்ததுன்னா என்ன ஆகுது? மீதி 3.5 தான் வேலை செய்யும். ஸோ ஷேர் ஆகும், நமக்குள்ளே அது வந்து பங்கிடப்படும். அப்போ நம்ம துன்பம் குறையும். அதனால் கல்யாணம் பண்ணிக்கிறது உத்தமமான வேலை. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஏழரை சனியில் கல்யாணம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அது ஓகே. ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறவங்க, கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க, அல்லது கணவன் மனைவி மற்றும் குடும்பத்தோடு இருக்கிறவங்க, அம்மா அப்பாவோடு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த ஏழரைக்கு பயந்து வெளிநாடு வெளியூர்லாம் போகக்கூடாது. இயற்கையாக முன்னாடியே இருந்தாங்கன்னா இருந்துட்டு போவாங்க. தனியாக போகக்கூடாது. தனியாக வச்சு செய்வார். கூட்டாக இருக்கும்போது எப்பவுமே நல்லது. ஒரு மிருகத்துக்கூட இருக்கிற காட்டுக்குள்ளே போனாலும் சரி, அல்லது ஒரு தெரியாத இடத்துக்கு பழக்கமில்லாத இடத்துக்கு போனாலும் சரி, அல்லது ரவுடிகள் நிறைஞ்ச இடத்துக்கு போனாலும் சரி, எதிரிகள் நிறைஞ்ச இடத்துக்கு போனாலும் சரி, தனியாக போனால் அதிக பாதிப்பு தான் வரும். கூட்டாக சேர்ந்து போகும்போது நமக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்போம். அதனால் அது நன்மை. அதனால் ஏழரை சனியில் வந்து பிரியக்கூடாது, சேர்ந்து தான் இருக்கணும். அவரே ஏற்கனவே பிரிப்பார். அண்ணன் தம்பியை பிரிப்பார், அக்கா தங்கச்சியை பிரிப்பார், அம்மா அப்பா கூட இருந்து பிள்ளைங்களை பிரிப்பார், கணவன் மனைவிக்கிட்டேருந்து பிரிப்பார், பிள்ளைகிட்டேருந்து அப்பாவை பிரிப்பார். இப்படியெல்லாம் பிரிப்பாங்க. பிரித்து பிரித்து தான் வச்சு செய்வார். அது நீங்களாகவே வழிவகுத்து கூடாது. அதனால் பிரியக்கூடாது. பிரியாமல் சேர்ந்துருங்க. ஏழரை சனியோட பாதிப்பு குறைவாக இருக்கும். முதல்ல இந்த பாதிப்பு பாதிப்பு பாதிப்புன்னு சொல்கிறது எல்லாருக்குமே அந்த சொல்கிறது எல்லாம் வந்து பூர்வ ஜென்ம பாவம் அதிகம் உள்ளவங்களுக்கு தாங்க. நம்ம அப்படி ஒரு மகா பாவி கிடையாது. ஏழரைக்காக அதிகம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏழரைக்காக அதிகம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வெளிநாடு வெளியூரில் போயிட்டு சாமி கும்பிட வழி இல்லாமல் போயிடும்போது அந்த மாதிரி போய் மாட்டிக்காதீங்க. உள்ளூரில் இருங்க. வாரந்தோறும் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வலம் வாங்க. 7 நாளைக்கு நல்லா இருக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பியும் போய் அடுத்த சனிக்கிழமை ரெனியூல் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்படி வாரத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போனால் போதுமானது. எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. நம்ம வாழ்க்கை ஸ்மூத்தாக ஓடிக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய துன்பம் வரும்னு சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய பெரிய பாவி கிடையாது. அதை நம்புங்க. நீங்களே உங்களை வந்து ஏழரைக்காக பயந்துக்கின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு வருத்திக்காதீங்க. பெரிய பெரிய முயற்சி முடிவுகள்லாம் எடுக்காதீங்க. வழக்கமான வேலையை செய்யுங்க, நல்லது. இந்த ஏழரை சனி தொடர்ந்து 7.5 வருஷமாக பாதிக்குமானா அப்படிலாம் பாதிக்காது. நடுவில் வந்து ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் குருபலன் நல்ல சூழ்நிலை வரும். அதெல்லாம் பயன்படுத்திக்குங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் சில பேருக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கும், ஏழரை சனியும் இருக்கும். அப்படின்னும் போது என்ன ஆகுதுனாக்கா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களில் குரு பகவான் இருக்கிற நேரத்தில் ஏழரை சனியும் வருதுன்னாக்கா அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள்லாம் உண்டு.
சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் முற்றிலும் 7.5 வருஷமும் கஷ்டப்படுவாங்கன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதில் குரு பலன் வரும், ராகு கேதோடெல்லாம் ஏதாவது ஒன்று பலம் இருக்கும். இதை கூட்டி கழித்து பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணிக்கணும். அதனால் அளவுக்கு அதிகமாக 7.5க்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.
அப்போது இந்த வேலையில் இருக்க பிரச்சனைக்கு வேறு வேலை மாறலாமா?
7.5 சனியில் வேலை மாற்றம் நான் தான் சொன்னேன், அது பெரிய மாற்றங்களை எதுவும் பண்ணிக்காதீங்கன்னு. பழகாத தேவதையை காட்டிலும் பழகிய பிசாசு எவ்வளோ மேல். இருக்கிற இடத்துல நீங்கள் அப்படியே டைம் பாஸ் பண்ணுறது நல்லது. ஒரு மிகப்பெரிய லாபம் வரும் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்ட பின்பு வேணால் நீங்கள் வேலை மாறலாம். இல்லாத பட்சத்தில் வேலை மாறக்கூடாது. இருக்கிற வேலையிலே நீங்கள் அப்படியே தொடர்ந்து போகிறது தான் நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மழை காலத்தில் மழை பெய்யும், வெயில் காலத்தில் வெயில் அடிக்கும். 7.5 சனிங்கிறது கெடுகாலம் அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் எப்படி நீங்கள் இடம் மாறினா மட்டும் நல்லது நடந்துடும்? பிரச்சனைகள் தான் வரும். சமாளிக்கிறதுக்கு வழி இருக்கிற இடத்துல தாங்க கொஞ்சம் நம்ம வந்து சமாளிச்சிக்க முடியும். நீங்கள் புது இடத்துல போனால் அதை பற்றி தெரியாதப்போ, புது மனிதர்கள் புது இடங்கள் தெரியாதப்போ எப்படி பண்ணுறது? அதெல்லாம் சாத்தியம் இல்லை, அது நல்லது கிடையாது. அதனால் 7.5ல் வேலை மாறுறது அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஹைக்கு, பெரிய அளவில் உயர்வு, பெரிய அளவில் நன்மைகள் கண்கூடாக தெரியும். மினிமம் அஷூரன்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக மாறலாம். அதர்வைஸ் நீங்கள் வந்து மாறக்கூடாது. இருக்கிறத தக்க வச்சுக்கின்னு அப்படியே டைம் பாஸ் பண்ணுறது தான் நல்லது. நன்றி.
இந்த ஏழரை சனி டைமில் கோயிலுக்கு போய் தான் சனி பகவானை வழிபடணுமா? வீட்டிலே வச்சு வழிபடலாமா?
கோயில் போகிறது தான் நல்லதுன்னு ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. ஆலயம் தொழுதல் சாலம் சிறப்பு. அங்கே போய் வழிபடுறது தான் ரொம்ப நல்லது. ஆனால் வீட்டிலே வழிபடலாம், நமக்கு வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆன்லைன்லலாம் சும்மா ஒரு 6 இன்ச்சுக்கு உட்பட்ட மோல்டு, போலாக இருக்கக்கூடிய மோல்டு, பின்னாடிலாம் பள்ளமாக இருக்கிற மாதிரியான சனீஸ்வரன் படம்லாம் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் ஒரு சிலை மாதிரி அல்லது படம் இதை வச்சு வீட்டில் வச்சு வழிபடலாம். பல பேர் நவகிரகங்களை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அறியாமல் தேவர்கள் தான் அவங்களாம். சூரிய தேவன், சந்திர தேவன், அங்காரக தேவன், புதன் தேவன், குரு தேவர், சுக்கிர தேவா, சனீஸ்வர தேவா அல்ல சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான், இப்படி பகவான் அல்ல தேவன்ற வார்த்தையை யூஸ் பண்ணி தான் சூரிய பகவான், சந்திர பகவான் தானே சொல்கிறோம். பகவான்னா கடவுள், தேவர்கள். இந்த கடவுளையும் தேவரையும் வீட்டில் வைக்க வேணாம்னு சொன்னாக்கா அதில் லாஜிக் இல்லை பாருங்கள். நவகிரகங்களை வீட்டில் வைக்காதுன்னு சொல்கிறதுலாம் தப்பு. வைக்கலாம், தப்பே கிடையாது. நீங்கள் வந்து சாமி படத்தை வீட்டில் வைக்கலாம், நவகிரகங்களை வீட்டில் வச்சு ஃபோட்டோவாக வச்சு வழிபடலாம். ரொம்ப சிம்பிளான மந்திரம் இருக்குது. ஓம் நம சூர்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு குரு சுக்கிர சனி பேச்ச ராகவே கேத்தவே நமக. இதை ஒரு 3 முறை சொல்லிட்டு போங்க. அல்ல சனீஸ்வரர் சிலை மட்டும் வச்சு காகத்வஜா வித்மக கட்கா சாத்தி மிக தன்னோம் அந்த பிரச்சோதயாத்துன்னு ஒரு காயத்ரியை சொல்லிட்டு போங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். எவ்வளோ வழி இருக்குது. எல்லாம் தமிழில் தெரிஞ்சால் தமிழ், நெட்டில் போட்டால் 1008 பாட்டு வருது, ஸ்லோகம் வருது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எது புரியுது, எது மனசில் பதியுதோ அதை சொல்லிட்டு போங்க. படம் வச்சு வணங்குங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் கேரண்டி உங்களுக்கு. சரிங்க.